என்ன மேடம் இப்படி?
பழைய சைலஜாவா வந்திருக்கேன்டா. வேதாளம் முருங்கை மரத்துல ஏறிடுச்சு. அடுத்த முதலமைச்சர் ஆக வேண்டிய இந்த சைலஜாவை கக்கூஸ் முன்னாடி கஞ்சா விக்கிற சைலஜாவை மாத்திட்டாடா அந்த அண்ணன்.
ஏய் சொன்னேன் வேணாங்க, மாவாட்டம் கிடக்கு ஆட்டோல இப்ப சொன்ன வசனம் பேசிருக்கா போங்க.
ஐயே, என்னடியே இது, ஒரு வீடியோ கூட பண்ண விட மாட்டாங்க போல.
ஆட்டு நேரத்துல இருந்து ஊற வச்சு.
ஏ மாமா ஆட்ட விட்டாங்களா?
ஏய் ஆட்டலாம் அப்ப நேரத்துல இருந்து ஊற வச்சு கிடக்கு, எவ்வளவு இதா இருக்கு.
எங்க எங்க அம்மாய்க்காரி தள்ளி குடிச்சிட்டாளா?
ஏய் பொறுமையா போடுறேன், உங்க ஒப்பை விட்டு வாங்கி கொடுத்தேன் நினைச்சியா? பிளக்க பார்த்து இதெல்லாம் தகுதி தகுதியா போடுறேன், பொறுமையா போடு.
நீ அடங்க மாட்டேன்.
என்ன நடக்க மாட்டேன்?
வேதாளம் முறுபடி முருங்கை மரத்துல ஏறிடுச்சுடா.
ஆ
அடுத்த முதலமைச்சராக வேண்டிய இந்த சைலஜாவை கக்கூஸ் முன்னாடி கஞ்சா விக்கிற சைலஜாவை மாத்திட்டாடா உங்க அண்ணன்.
கரெக்டா தெரியுது, பேய் பிடிச்சிக்கின்னு தெரியுது. வேதாளம் முருங்கை மரத்துல ஏறுச்சுன்னா என்ன தெரியுமா?
என்ன
உடஞ்சிக்கிட்டு விழுந்துருவ.
உழுவாங்க போறியா இல்லையா? நண்பர்களே,
இப்ப பாருங்க மாவாட்ட போறாங்க. நீங்க மாவாட்டினதை யாரும் பார்த்தது இல்ல, அதானே?
நண்பர்களே, நீங்க இன்ன வரைக்கும் மாவு ஆட்டுனதே இல்லைல்ல? சோ நாங்க முன்னாடி எல்லாம் ஆட்டு உரல்ல ஆட்டுவோம்.
இதெல்லாம் என்னன்னு தெரியாம வீட்டு மருமக வேற பார்க்க வந்துருச்சு.
இப்பெல்லாம் நாங்க வந்து டெக்னாலஜி மாறி போனதுனால நாங்க வந்து மிஷின்ல வந்து மாவாட்டிட்டு இருக்கோம். ஸோ கிரைண்டர் இப்ப எப்படி நான் மாவாட்டுறேன்னு வந்து பாருங்க.
ஆமா பாருங்க.
அரிசியை நல்லா கலனி பிடிச்சாச்சு. இங்க பாருங்க,
முதல்ல கரண்ட் வேணும், கரண்ட் இல்ல.
எரும மாடு ஏதாவது சொதப்பிட்டு இருக்காங்க மாமா. அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த உளுந்தும் இது என்னது பாப்பா, வெந்தயத்தை ஊற வைக்கணும். இப்போ வந்து நம்ம வந்து அரிசிய போட்டுக்கணும். ஏ இரு வரேன், முதல்ல சுவிட்ச் போடணுமா?
கரண்டே இல்லை.
இப்ப போட்டனா
ஏ பைத்தியம், கரண்ட் போயிடுச்சு.
என்ன ஏன் கரண்ட் இல்லல?
பைத்தியம், கரண்ட் போயிடுச்சு.
ஐயா மாமா, கரண்ட் இல்ல, கரண்ட் இல்லப்ப.
அதான் கரண்ட் இல்லையே.
நண்பர்களே வெயிட் பண்ணுங்க, கரண்ட் வந்த விட்டு போடலாம். எந்த நேரத்துல வாய் வச்சு தெரியல, கரண்ட் வந்த கரண்ட் இல்ல.
கரண்டே இல்லையா?
சரி நண்பர்களே, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. கரண்ட் வந்துட்டு எப்படி மாவாட்டுறது நான் இப்ப காட்டுறேன். பாத்தீங்கன்னா கரண்ட் வந்துருச்சு, சுவிட்ச போட்டாச்சு. இங்க பாருங்க ஓடுது.
ஏன் அந்த போவனி எடுத்துருவாங்கம்மா. ஏம்மா பாப்பா, அந்த போவனிய மாவாட்டி வலிச்சு வைப்போம்ல, அந்த போவனி எங்க இருக்குன்னு கேளு அம்மாயிட்ட.
உட்காந்து போடு.
ஆமா, கோழியை பிடிச்சி அந்த வார்த்தை சொல்றேன் பாருங்கம்மா.
கோழி சண்டை போடுறாங்க. ஏய் போங்க போங்க.
நண்பர்களே, இப்படிதான் வந்து நம்ம வந்து மாவு ஆட்டணும், சரியா? இதெல்லாம் நல்ல தண்ணி தான், கழனி பிடிச்ச தண்ணி தான். அதனால வந்து கொஞ்சம் தெளிச்சு விட்டுக்கலாம். இதுல வந்து நான் என்னென்ன வந்து தெரியுமா கலந்துருக்கேன், ஒரு 2.5 படி வந்து வீட்டரிசி, அரை படி வந்து ரேஷன் அரிசி, ஒரு படி வந்து பச்சரிசி போட்டிருக்கேன். ஸோ இட்லிக்கும் தோசைக்கும் சூப்பராக வருங்க.
ஏய்.
இதுக்கு மூடுறது தட்டு. மக்களே, தண்ணியை வந்து இப்படி தெளிச்சு தெளிச்சு விட்டு வந்து இப்படி வந்து ஆட்டி ஆட்டி ஆட்டுன்னு ஆட்டினோம்னா கொஞ்சம் லைட்டாக பொறு பொறுப்பாக இருக்க மாதிரி ஆட்டணும். மாவெல்லாம் ரொம்ப நேவெல்லாம் ஆட்ட வேணாம். அப்படி ஆட்டினோம்னா வந்து இட்லிலாம் அப்படியே பந்து பந்தா குஷ்பு மாதிரி வரும். நான் வலிக்கிறப்ப என்ன பதத்தில் எடுக்கிறேன்னு மட்டும் பாருங்க. நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா வந்து மாவு வந்து நான் வந்து ஆட்டிட்டேன். ஸோ ரொம்பவும் வந்து வளவளப்பாக ஆட்டக்கூடாது, மாவை சூப்பராக பதமாக வந்து ஆட்டணும். அதனால் வந்து மாவு வந்து இப்போ ஒரு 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 கல், ஐயோ ஒரு கல்லுக்கு வந்து நான் வந்து ஆட்டிட்டேன். இன்னும் 2 கல் இருக்குது. காலையில் இட்லி சுட்டு உங்களுக்கு காமிக்கிற தங்க பிள்ளைங்களா எல்லாரும் சாப்பிட வரேன்னா வாங்க. இந்த வீடியோ மாவாட்டுற வீடியோ வந்து உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. முக்கியமான ஒரு விஷயம், எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. Thank you so much. Tata, bye bye, see you.